ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கு நாங்கள் பேச போகிற தலைப்பு என்னன்னு சொன்னாக்க, எல்லாரும் ஸ்ரீலங்கா முழுக்க பேசக்கூடிய ஒரு விஷயம்தான். என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் கண்டது. ஸோ எனக்கு ரொம்ப வியர்ப்பாக இருந்தது அப்படின்னு சொன்னடா அதை பற்றி கொஞ்சம் பேசுவோம் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்காக வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன். என்ன ரொம்ப நாளாக ரெசிபிஸ் இல்லை, இப்படி ஒரு vlog-ஓட வாரீங்க அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. இருந்தாலும் எனக்கே தெரியல நான் ஏன் வீடியோஸ் அப்லோட் பண்ணாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சர்ச் பண்ணிட்டு இருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு vlog தான். என்ன சொன்னாக்கா டெய்லி இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டேஸ்க்கு மேலே இருக்கிறாங்க இவங்க வந்து. இதை வந்து நான் டெய்லி பார்க்க போகிறது. ஸோ நான் இதை வந்து ஒரு மினி vlog-ஆ செஞ்சு போடுவோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு தான் இப்படி ஒரு அடிப்படையில் நான் வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னா எங்களோட வீட்டுக்கு பக்கத்துலேயே, அதாவது நடந்து போகிற தூரத்துல இருந்தே இந்த க்ரௌட் வந்து லைன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட ஃபைவ் கிலோமீட்டர் இருக்குது எங்களோட வீட்டுக்கும் தலதா மாளிகைக்கும். அப்போ வந்து அந்த இடத்துல இருந்து ஃபைவ் கிலோமீட்டருக்கு மேலேயும் எங்களோட வீட்டையும் தாண்டி இருக்கிறாங்க இந்த க்ரௌட். அந்த அளவுக்கு க்ரௌட் இருக்குது. ஸோ அந்த ஒரு இதில் எனக்கு பார்க்க போல ரொம்பவும் வியர்ப்பாக இருந்தது. அந்த ஒரு காரணத்துக்கு தான் நான் இப்படி ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன். அண்ட் இது ஒரு அழகான ஒரு மெமரிஸாக கூடியிருக்கேன். ஏன்னு சொன்னாக்கா நான் டெய்லி நைட் வந்து இந்த க்ரௌடை பார்க்க போகிறேன். அதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிப்போம், என்ன எக்ஸ்பீரியன்ஸ், ஏன் இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பார்ப்போம். எனக்கும் பெருசாக தெரியல, இருந்தாலும் என் ஹபி கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக டீட்டெயில் கேட்டு நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறதுக்கு நினைக்கிறேன். வாங்க இப்போ ஏன் இதுக்கு இவங்க இப்படி உட்காந்து டீக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலன்னு நான் வீடியோவில் சொல்லிக்கிறேன். ஸோ எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலன்னு சொன்னால் நான் எங்கே அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்க. நான் கட்டுகொஸ்தட்டை ஏண்டி கட்டுகொஸ்தட்டையில் தான் நான் இருக்கிறேன். ஸோ அதுக்கு பக்கத்துல இருந்து இந்த லைன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஒரு வீடியோவை எடுத்துக்கிறேன். இது வந்து முக்கியமாக என்னன்னு சொன்னா, இது வந்து வார்த்தையால் இவங்களை வந்து பாராட்டுறதுக்கு இல்லை. அந்த அளவு லைஃப்பில் வந்து பெரிய ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் இந்த ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அதாவது வந்து அஞ்சு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட தலதா மாளிகைக்கு வந்து அஞ்சு கிலோமீட்டருக்கு வந்து கால்நடையாவே நடந்து போறாங்க. அவங்களோட ஒரு சந்தோஷம், அதோட சேர்த்து அவங்களோட புத்தர் புத்தர்ன்ற வந்து அவங்க வணங்கக்கூடிய புத்தர்ட அந்த தாத்து பல்லுன்றதுக்கு வந்து தாத்துன்னு தான் சொல்றாங்க. அதை பாக்குறதுக்காக உண்மையிலே வந்து என்னோட ப்ரேயர்ஸ்ல வந்து சேர்த்திக்கணும். ஏன்னு சொன்னா கடைசியில கடைசியில இருக்கிறவங்களுக்கு கூட இந்த ஒரு தாத்து வந்து பார்க்க கிடைக்கணும். ஏன்னு சொன்னாக்கா அந்த அளவுக்கு அவங்க லைஃப்ல வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் இந்த ஒரு இடத்துல அவங்க இருக்கிறாங்க.
அண்ட் இதோட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னாக்க, இவங்களுக்கு வந்து எந்த ஒரு ஜாதி மதம் வேறுபாடு இன்றி ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு தனிப்பட்ட ஒவ்வொரு குரூப்பா இருக்கட்டும், இப்படிப்பட்டவங்க வந்து ஏதோ ஒரு வகையில இவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. உணவா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா தண்ணியா இருக்கட்டும், அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உண்மையில அது வந்து ஒரு பாராட்டத்தக்க ஒரு விஷயமாகும். அடுத்தது வந்து என்னன்னு சொன்னா காவல்துறை. இந்த இடத்துல வந்து நிறைய காவல்துறைகள் வந்து போட்டிக்கிறாங்க, போலீஸ் ஆஃபீஸர். ஸோ அவங்க வந்து இந்த இடத்துல வந்து ரொம்பவுமே கண்காணிப்பா இந்த மக்களுக்கு வந்து எந்த ஒரு ஆபத்தும் வராம எந்த ஒரு பாதிப்பும் வராம அவங்கள வந்து ரொம்பவுமே நல்லபடியா ஒரு சேஃபா பாத்துக்கிறாங்க. அவங்களுக்கும் வந்து வார்த்தையில வந்து பாராட்டுறதுக்கு போதாது, இருந்தாலும் அவங்களையும் பாராட்டியே ஆகணும். நெக்ஸ்ட் வந்து என்னன்னு சொன்னாக்க, இந்த இடத்துக்கு வந்து இருக்கிற அவ்வளோ பேத்துக்கும் வந்து இந்த தாத்துவை வந்து பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் வந்து கிடைக்கணும். என்ன சொன்னாக்க அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து தான் அவங்க வந்து ஒவ்வொருத்தரா வரிசையில வராங்க. சின்ன பிள்ளையா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னு சொன்னா வயசானவங்களா இருக்கட்டும், அப்படி என்று பார்க்காம இந்த லைன்ல வந்து அவங்க பார்க்கணும்னு சொல்லி விரும்பிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு உண்மையிலே எல்லாருக்குமே கூடிய சந்தர்ப்பம் வந்து கிடைக்கணும். நெக்ஸ்ட் வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே போனேன் இந்த டெம்பிள்குள்ள போனேன், அதாவது இந்த மாளிகைக்குள்ள போன அந்த வீடியோ வந்து நான் எடுத்துக்கிறேன். அந்த இடங்கள் வந்து எனக்கு பெருசா சொல்ற அளவுக்கு தெரியாட்டியும் நான் வந்து எடுத்துக்கிற இடங்கள் வந்து உங்களுக்கு பார்க்கும்போது சம்டைம் தெரிஞ்சிருக்கேன். நான் வந்து என்னால் எவ்வளோ இயலுமோ அவ்வளோ எடுத்து வச்சுக்கிறேன். சில இடங்கள்ல வந்து கேமரா வந்து ஆன் பண்ண செஞ்சுக்கிறாங்க, கேமரா வந்து யூஸ் பண்ண இயலாது. சில சந்தர்ப்பங்கள்ல வந்து ஒரு சைட் மட்டும் தான் வீடியோ பிடிக்கலும், மற்ற சைடு வந்து பிடிக்க இயலாது. இந்த மாதிரி ரூல்ஸ் இருந்துச்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கேட்டு அவங்களோட பெர்மிஷனோட தான் இந்த வீடியோஸ் வந்து நான் எடுத்து வச்சுக்கிறேன். வாங்க அதை என்ன எடுத்துக்கிறேன்னு சொல்லி அந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அண்ட் இந்த லைன்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நாலு லட்சத்துக்கு மேலே மக்கள் வந்து இருக்கிறாங்க. அப்போ இதை காரணமாக வச்சு மற்ற வெளியிடங்கள்ல இருந்து வரக்கூடியவங்களுக்கு மறு அறிவித்தல் வரும் வரைக்கும் இந்த இடத்துக்கு வரவானான்னு சொல்லிக்கிறாங்க. ஏன்னு சொன்னா சம்டைம் வந்து இந்த நாட்கள் பத்து நாள் தான் பார்க்கறதுக்காக பார்வையிடுறதுக்கு நாள் கொடுத்திக்கிறாங்க. சம்டைம் இப்போ பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குதா, நாட்கள் வந்து கொஞ்சம் நீடிக்கிறதுக்காக. ஸோ அதுக்காக மற்ற அறிவித்தல் வரும் வரைக்கும் இந்த இடத்துக்கு வந்து வரவானான்னு சொல்லிக்கிறாங்க. ஏன்னு சொன்னா ரோட்ல வந்து சரியான நெரிசல், டிராஃபிக் இருக்குது, ஒரு இடத்துக்கு ரீச் பண்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்குது. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக அடுத்து மக்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ அப்படி ஒரு விஷயத்தையும் வந்து அவங்களால சரியா முன்னெடுக்க இயலாம போகுது. அதுக்காகவும் மறு அறிவித்தல் வரும் வரைக்கும் வரவானான்னு சொல்லி மாளிகாவை உள்ளுக்கு போறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து இந்த இடத்துல வந்து ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு சாய் கடை.
இருக்கிறாங்க.
ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு சாய் குடிச்சிட்டு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சாயை குடிச்சிட்டு வரேன், உங்களுக்கு இதை வந்து கொஞ்சம் தெரிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு. அண்ட் இந்த சாயில் வந்து ஒவ்வொரு வெரைட்டி இருக்குது, ஒவ்வொரு ஃப்ளேவர் இருக்குது. எப்போவுமே நான் ட்ரை பண்ணுற சாய் என்னன்னு சொன்னாக்கா மசாலா சாய் தான். ரொம்பவுமே காரசாரமாக இருக்கும், தொண்டைக்குள்ளே இறங்க போல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டியிலிருந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, இருந்தாலும் இது எங்கே இருக்கிறேன்னு சொல்லி நான் சொல்கிறேன். மாவில் மர டெய்லி ஃப்ரெஷ் ஷாப்புக்கு முன்னால் இந்த சாய் கடை இருக்குது. அப்படி பார்த்துட்டு இருக்கிறவங்க, கண்டியிலிருந்து பார்க்குறவங்க இல்லைன்னு சொன்னால் கண்டிக்கு வரக்கூடியவங்க ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையிலே பெஸ்ட்டாக இருக்கு. நான் இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணது எங்கன்னு சொன்னா கிளம்போ தெஹிவலை. அந்த இது டேஸ்ட் வந்து எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சி அந்த டைமே. இங்கேயும் அதே டேஸ்ட் கொடுக்குது, உண்மையிலும் ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ வாங்க நாங்கள் வந்து தல்தா மாளிகைக்கு போயிட்டு இருக்கிற அந்த வழியை தான் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன். அது உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம் என்ன இருக்குது, என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுவோம். இந்த இடத்துல போகும்போது மேலுக்கு வேறு ஃபீமேலுக்கு வேறு என்ட்ரன்ஸ் இருக்குது. ரெண்டு சைட்லேயும் வந்து செக் பண்ணி தான் உள்ளுக்கு எடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் இது வந்து ஸ்கூல்ல இருந்து போனேன் டூ தௌசண்ட் எயிட்டில். அந்த டைம்லேயும் இதே ரூல்ஸ் தான். அதே மாதிரி இன்றைக்கும் வந்து இது செகண்ட் டைம் போகிறது தான் இந்த மாளிகாவை உள்ளுக்கு. அதுக்குள்ளே போகணும்னு சொன்னாக்க இப்படி ஒரு இருந்து அந்த மாளிகாவை கிட்ட வந்து நடந்து போகணும். போயிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு இடத்துல வந்து ஸ்லிப்பர்ஸ் வந்து ஷூஸ் வந்து போட்டுட்டு போயிடாது. அதை வந்து ஹேண்ட் ஓவர் பண்றதுக்கு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வச்சுட்டு தான் நாங்க வந்து உள்ளுக்கு போகணும். அப்படி போயிட்டு இருக்கிற ஒவ்வொரு இடங்கள் வந்து பார்ப்போம். எனக்கும் இதுல வந்து பெருசா இடங்கள் வந்து சொல்றதுக்கு தெரியாட்டியும் தெரிஞ்ச அளவுக்கு தான் நான் சொல்றேன்னு ஆல்ரெடி வீடியோல நான் சொல்லிக்கிறேன். வாங்க இப்ப என்ன ஸ்பெஷல்னு சொல்லி நாங்க அதையும் பார்ப்போம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து மாளிகை உள்ளுக்கு வந்துட்டோம். இப்போ தலதா மாளிகைன்றது வந்து ஸ்ரீலங்கால கண்டி நகரத்துல உள்ள புகழ்பெற்ற ஒரு பௌத்த ஆலயம் என்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த இடத்துல வந்து அவங்களோட புத்தட்ட புனித பல் வைக்கப்பட்டிருக்கிற அந்த ஒரு காரணமாகத்தான் இதுக்கு வந்து இன்னும் ஒரு பேர் வந்து புனித தந்து தாது ஆலயம் என்று சொல்லி சொல்றாங்க. இந்த ஒரு காலகட்டத்துல one thousand five hundred ninety டூல இருந்து one thousand eight hundred fifteen வரைக்கும் கண்டி ராச்சியம் வந்து தலைநகரமாக கண்டி நகரத்துல விளங்குது. அதாவது ஸ்ரீலங்கால கேபிட்டல் சிட்டியாக கண்டி வந்து இருந்தது. நான் சொன்ன அந்த ஆயிரத்தி அஞ்சூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சு வரைக்கும் அந்த ஒரு காலகட்டத்துல, அதாவது வந்து இந்த ஆண்டுல வந்து அரசர்களோட அரண்மனை வளாகத்துல வந்து உள்ளேயே வந்து இவ்வாலயம் இருந்ததுனால அந்த நாட்கள்ல வந்து இது வந்து கண்டி வந்து சிட்டியாக வந்து இருந்தது, தலைநகரமாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து இலங்கையில வந்து முக்கியமான பௌத்த பீடங்களான மல்வத்த பீடம், அஸ்கிரிய பீடம் ஆகியவற்ற இடத்துல இருந்து பீடாதிபதிகள் வந்து ஆண்டுக்கு ஒருவராக சுழற்சி முறையில வந்து இதன் உள் மண்டபத்துல வந்து நாளாந்த கிரிகைகளை நடத்தி வருகிறாங்க. காலை, மதியம், மாலை என நாளொன்றுக்கு மூன்று தடவை வந்து கிரியை நடைபெறுகின்றது. ஒவ்வொரு புதன்கிழமையும் புனித பல் வந்து அனுமுரா மாங்கல்யா என்றழைக்கப்படுற நறுமண பூக்களால வந்து மூலிகைகள் சேர்க்கப்பட நீரால நீராட்டப்படுறாங்க. அப்ப நீராட்டப்படுற அந்த தண்ணியில வந்து தண்ணியை எடுத்து அவங்களுக்கு வந்து தண்ணியில வந்து அவங்களுக்கு குணமாக்குற திறன் கொண்டதாக வந்து அவங்க சொல்றாங்க. அந்த தண்ணியில வந்து அந்த ஒரு சந்தர்ப்பத்துக்கு தான் முன்னாடி காட்டின மாதிரி அந்த ஒரு புனித தந்த தாதுவை வந்து பாக்குறதுக்காகத்தான் அவ்வளோ பேர் வந்து மக்கள் வந்து வரிசையில வந்து நிக்கிறாங்க. அவ்வளோ நெரிசல்ல அவ்வளோ கஷ்டத்தோட அவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. அதோட உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, ராஜாளியான்னு சொல்லி ஒரு யானை ஒன்று இருந்தது. அது வந்து இறந்துட்டு இறந்ததுக்கு அப்புறம் வந்து அதோட தோலை எடுத்து அது மாதிரியே ஒரு வடிவமைக்கப்பட்ட ஒரு யானையை வந்து அந்த இடத்துல வச்சிக்கிறாங்க. ஸோ அந்த இடத்தையும் நாங்க பார்ப்போம் முன்னாடி. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்கும்போது ரொம்பவுமே ஆச்சரியமா வியப்பாயிக்குது. ஏன்னு சொன்னா கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு வந்து ஒவ்வொரு இடங்களையும் வந்து வடிவமைக்கப்பட்டு சிலை செதுக்கப்பட்டிருக்கிறாங்க. நாங்க வந்து ஆர்ட்ஸ் சப்ஜெக்ட்ல படிச்சிருப்போம். அதோட சேர்த்து ஹிஸ்டரி ஸ்கூல் சிலபஸ்ல ஹிஸ்டரி புக்ல கூட நாங்க படிச்சிருப்போம். இந்த மாதிரி இடங்கள் எப்படி யாரு எந்த ஒரு மன்னனால உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். கௌதம புத்தர் அவரை தான் இவங்க வந்து கடவுளாக அந்த இடத்துல வந்து வணங்குறாங்க. அவங்களுக்கு வந்து இன்னொரு பேர் வந்து ததாகதான்னு சொல்லி இன்னொரு பேரும் வந்து. அண்ட் இது வந்து விஹார வந்து சுருக்கமான வரலாறு வந்து கௌதம புத்தரோட இடது கோரை பல் வந்து வைக்கப்பட்டிய புனித பல் கோயில் வந்து வைக்கப்பட்டிய ஒரு இடம் தான். அதாவது வந்து அவங்க வணங்கக்கூடிய கௌதம புத்தரோட இடது கோரை பல் வைக்கப்பட்டிய புனிதமான ஒரு இடம் தான் இந்த இடம். அந்த இடம் வந்து எனக்கு சரியா எவ்விடம்னு சொல்லி இந்த இடத்துல வீடியோல சொல்ல தெரியல. என்ன சொன்னாக்கா அந்த இடத்த வந்து எனக்கு வீடியோ எடுக்க விட்டாங்களான்னு கூட எனக்கு தெரியாது. அப்ப வந்து இந்த விஹாரையில வந்து புனித பல் வந்து வச்சுக்கிறது வந்து உலகத்திலேயே வந்து புகழ்பெற்ற ஒரு வழிபாட்டு தலமா தான் இந்த இடம் இருக்குது. உலகத்துல வந்து எல்லாரும் போற்றி புகழக்கூடிய ஒரு விஹாரையாத்தான் வந்து இந்த இடத்துல இருக்குது பௌத்த மக்களுக்கு வந்து. இதுல வந்து எப்படின்னு சொன்னாக்கா ஆயிரக்கணக்கான வந்து உள்ளூர்ல இருந்து அதோட சேர்த்து வெளியிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் வந்து தினமும் வந்து இதுல வந்து இடத்துல வந்து போற்றப்படுறாங்க. அப்ப வந்து ஒன் நைன்டி எயிட்டி எயிட்ல வந்து யுனெஸ்கோவால வந்து பாரம்பரிய சின்னமாக வந்து இதுக்கு வந்து பெயரிட்டாங்க. உலகத்துல இருக்கிற முழுக்க பௌத்த மக்களுக்கு வந்து மிகுந்த ஒரு மதிப்பை கொண்டு செல்லக்கூடிய இந்த விகாரம் வந்து மகத்தான கலாச்சாரத்தோட மதிப்பையும் கொண்டிருக்குது அப்படின்னு சொன்னாக்கா இது வந்து பௌத்த மக்களுக்கு வந்து இந்த ஒரு இடம் வந்து புனித ஸ்தலமாக, அது மட்டும் இல்லாம ஒரு அவங்களோட ஒரு பெரிய ஒரு வழிபாட்டு தலமாக வந்து இந்த விகாரம் வந்து இருந்துட்டு இருக்குது கண்டி நகரத்துல. அப்போ வந்து இதுக்கு கட்டிடக்கலை வந்து சொல்றேன்னா கண்டியன் கட்டிடக்கலை அப்படின்னு சொல்லித்தான் இதுக்கு வந்து சொல்றாங்க. முன்னர் பிற ராஜ்யங்கள்ல வந்து புனித பல்லு நினைவு சின்னத்தை வந்து வைத்திருந்த ஆலயங்கள்ல வந்து தலதா மந்திரா கட்டட பயன்படுத்தப்பட்ட தனித்துவமான பாணியில கலவையாகும். அப்படின்னு சொன்னாக்கா புனித பல் நினைவு சின்ன விகாரை வந்து இந்த கண்டி நகர விகாரையில வந்து அமைஞ்சிக்குது. அதுதான் வடக்கு அமைஞ்சிக்கிற வடக்கு சைட்ல இருக்கிற பண்டைய அரச அரண்மனைக்கும் கிழக்குல இருக்கிற உடவத்த கெலையா எனப்படுற வனப்பகுதிக்கும் அருகில கட்டப்பட்டிருக்குது. அதாவது வந்து தெற்கே கிரிமுகுதா என்ற மேற்கே நாத்தா பத்தினி தேவாலயம் வந்து அழைக்கப்படும் புகழ்பெற்ற இந்த ஒரு இடம். நெக்ஸ்ட் வந்து நான் அதோடு சொன்ன மாதிரி வேர்ல்ட் புத்திஸ்ட் museum வந்து இந்த இடத்துல இருக்குது. அப்போ இதில் வந்து ஒவ்வொரு நாட்டோட அந்த museum பாரம்பரிய அந்த மகத்துவமான சின்னங்கள், சிற்பக்கலைகள் தங்கத்தினால வெள்ளினால அப்படி வந்து அமைக்கப்பட்டிருக்குது. India, Bangladesh, Nepal, Bhutan, Pakistan, Afghanistan, Myanmar, Thailand, Vietnam, Indonesia, Malaysia, China, Japan, Korea இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்கள்ல வந்து அவங்களோட பாரம்பரிய ஒவ்வொரு பண்டைய காலத்து பொருட்கள், அதாவது வந்து சிற்பங்கள் வந்து இந்த museumல வந்து இருக்குது. இந்த museumக்கு உள்ளுக்கு வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் எப்படின்னு சொன்னாக்கா ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஸோ அதை எடுத்துட்டு போனேன்னு சொன்னா உள்ளுக்கு வந்து கேமரா வந்து கொஞ்சம் கூட அலௌட் இல்லை, தடை செஞ்சுக்கிறாங்க, ஃபோட்டோ பிடிக்கலாம் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. இதுதான் அந்த கட்டிடம் வந்து இது உள்ளுக்கு போகணும்னு சொன்னாக்கா அந்த நாங்கள் முந்தி படித்த இவ்வளோ விஷயங்களும் வந்து அதோட ஹிஸ்ட்ரியோட சேர்த்து அந்த இடத்துல வந்து வைக்கப்பட்டிருக்குது. இதோட வந்து இதுக்கு இங்கிட்டு அப்படியே அதை பார்த்துட்டு வந்தோன்னு சொன்னால் அதில் ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னாக்கா இலங்கையில வந்து கண்டியில உள்ள உலக புத்த மத ஒரு அருங்காட்சியகமாகத்தான் இந்த இடம் வந்து அழைக்கப்படுறது. உலகளாவிய புத்த மதம் வந்து பாரம்பரியத்திற்காக வந்து அர்ப்பணிக்கப்பட்ட முதல் ஃபர்ஸ்ட் வந்து அருங்காட்சி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டுக்கு வந்த ஒரு museum தான் இந்த வந்து புத்த மக்கள்கிட்ட வந்து இந்த museum. இப்ப நான் காட்டிட்டு இருக்கிற இந்த ஒரு museum உள்ளுக்கு வந்து என்னால் எடுக்கலன்னு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வெளியில தான் நான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கிறேன். அதோட வந்து புகழ்பெற்ற அந்த புனித பல் நினைவு சின்ன கோயிலுக்கு அடுத்ததாக அமைந்துள்ள இந்த அமைஞ்சிக்கிறது இந்த அமைதியான museum. அப்ப பார்வையாளருக்கு வந்து புத்த மதத்துல வந்து வளமான வரலாறுகளோட மற்றும் வந்து பன்முகத்தன்மையை வந்து ஆராயிற வாய்ப்பு வந்து இந்த இடத்துல இருக்குது. இந்த வீடியோ வந்து இப்ப இப்ப நான் சொல்லப்பட்ட விஷயங்கள் தான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து சர்ச் பண்ணி அதோட சேர்த்து என் ஹாபிட்டை கேட்டு நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அண்ட் இந்த விஷயங்கள் வந்து இதையும் தாண்டி இன்னும் விஷயங்கள் இருக்கும், இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ வந்து அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னாக்க, நான் உங்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ராஜாலியா இருக்கிற அந்த இடத்தை நான் உங்களுக்கு இந்த வீடியோல எடுத்து காட்டிக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த புனித தாத்து தந்துவை பார்க்குறதுக்கு இவ்வளோ க்ரௌட் இருக்கிறதுக்கு இன்னும் ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னாக்கா, டூ தௌசண்ட் நைன்ல வந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவங்க இருக்கிற டைம்ல வந்து காட்டினது தான். அதுக்கப்புறம் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இப்போ காட்டுறாங்க. கிட்டத்தட்ட வந்து சிக்ஸ்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் சிக்ஸ்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து காட்டுறதுனால என்னவோ தெரியும் இவ்வளோ க்ரௌட் வந்து சேர்ந்திக்குது. அதோட சேர்த்து இப்போ வந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது. என்னன்னு சொன்னாக்கா, ஒவ்வொரு வருடமும் வந்து இந்த புனித தந்து தாத்துவை வந்து காட்டுவோம் அப்படின்னு சொல்லி பௌத்த மக்களுக்காக வந்து அப்ப வந்து இந்த இந்த அளவுக்கு ஜனம் வந்து வராது, அப்ப வந்து எல்லாருக்குமே பார்க்கக்கூடிய அந்த சந்தர்ப்பங்கள் வந்து அமையும் அப்படின்னு சொல்லி. ஏன்னு சொன்னாக்கா இந்த வரிசையில இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் கூட ஆனவங்க அப்படியே இருக்கிறாங்க. சோ அந்த ஒரு கருதி மனசுல எண்ணி அந்த அளவுக்கு ஒவ்வொரு வருடமும் வைப்போம் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடந்து நடந்துட்டு இருக்குது. எந்த அளவுக்கு அமுல்படுத்தப்படும்னு சொல்லி சரியா தெரியல. இப்ப எனக்கு தெரிஞ்ச ஹிஸ்டரியை வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதுல வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் வந்து இந்த தலதா மாளிகையிலேருந்து வெளியாகி நாங்கள் வந்து கேசிசியோட சாகசு எனக்கு வந்து அச்சார் எடுத்து அந்த தலதா மாளிகைக்கு முன்னாடி இருக்கிற அந்த லேக் சைடில் அதுக்கு பக்கத்துலேயே உட்காந்து தின்றுட்டு தான் நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். ஸோ ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது எனக்கு. அதோட சேர்த்து வித்தியாசமாகவும் இருந்தது. ரொம்ப டூ தௌசண்ட் எயிட்டில் பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்த ஒவ்வொரு விஷயங்களும் வந்து ரொம்பவுமே அற்புதமாக அருமையாக அப்படி இருந்தது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் ஒரு யூனிக்கான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரேன். Until then take care, bye bye.